ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sri Neevi அடிப்படை கல்விக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம மெய்யெழுத்துக்களில் வந்து என்னென்ன வார்த்தைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் குட்டீஸ். பார்க்கலாமா? நான் சொல்லும்போது நீங்கள் என் பின்னாடியே சொல்லணும், சரியா? சரியா குட்டீஸ்? இக்கு. மெய்யெழுத்துக்களில் முதல் எழுத்து என்ன? இக்கு. இக்கில் என்ன வார்த்தை வருதுன்னு பார்க்கலாம். சக்கரம், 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 சக்கரம். இந்த எழுத்தோட பேர் வந்து இங். இங்கில் வந்து சங்கு, சங்கு, சங்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இச். இச்சில் வந்து எலுமிச்சை, எலுமிச்சை, எலுமிச்சை. அடுத்து இந்த எழுத்து பேர் என்ன? இஞ்ச், இஞ்ச், இஞ்சி, இஞ்சி, இஞ்சி. இந்த எழுத்தோட பேர் வந்து இட்டு, இட்டு. பட்டம், பட்டம், பட்டம். இந்த எழுத்தோட பேர் வந்து இன்னு. பெண், பெண், பெண். படத்தை பாருங்க, பெண். இந்த எழுத்தோட பேர் வந்து இத்து, இத்து. நத்தை, நத்தை, நத்தை. இந்த எழுத்தோட பேர் வந்து இந்து, இந்து. பருந்து, பருந்து, பருந்து. இந்த எழுத்தோட பேர் வந்து இப்பு, இப்பு. கோப்பை, கோப்பை, கோப்பை. இந்த எழுத்தோட பேர் வந்து இம்மு. அம்பு, அம்பு, அம்பு. இந்த எழுத்தோட பேர் வந்து ஈ. நாய், நாய், நாய். இந்த எழுத்தோட பேர் என்ன? இர்ரு, இர்ரு. தேர், தேர், தேர்.
இந்த எழுத்தோட பேர் வந்து எள்ளு. சேவல், சேவல், சேவல். இந்த எழுத்தோட பேர் வந்து இவ்வு. செவ்வாழை, செவ்வாழை, செவ்வாழை. இந்த எழுத்தோட பேர் வந்து எள்ளு, எள்ளு. தாழ்பால், தாழ்பால், தாழ்பால். இந்த எழுத்தோட பேர் எள்ளு. தேள், தேள், தேள். இந்த எழுத்தோட பேர் வந்து இர்ரு, இர்ரு. கீற்று, கீற்று, கீற்று. இந்த எழுத்தோட பேர் வந்து இன்னு, இன்னு. மீன், மீன், மீன். அவ்வளோதான் குட்டீஸ். மெய் எழுத்துக்களில் வர்ற எழுத்துக்கள்லேருந்து நம்ம என்னென்ன வார்த்தைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.